இன்னைக்கு யோகாவில் நாம் பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னதுன்னா, நம்முடைய உடம்பு ஜாயிண்ட்ஸ், உடம்புலோட ஜாயிண்ட்ஸு நல்லா இருந்தால் தான் நம்மளால் எந்த வேலையும் செய்ய முடியும். நடக்கிறது, ஓடுறது, இப்படி எதையும் நம்மளால் செய்ய முடியும். ஜாயிண்ட்ஸ் இதுக்கு ரொம்ப முக்கியம். இதில் குறிப்பாக ஒரு ஒன்பது ஜாயிண்ட்ஸ் பற்றி நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்ன ஜாயிண்ட்ஸ்னு முதல்ல பார்க்கலாமா? ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர். என்னுடைய EARTH LINE TV யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். ஃபஸ்ட்டு கைகள், இது ஜாயிண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஜாயிண்ட்ஸ் இந்த கைகள். அடுத்தது ரெண்டாவது ஜாயிண்ட்ஸு மணிக்கட்டு, மணிக்கட்டு ரெண்டாவது ஜாயிண்ட்ஸ். மூட்டு, கை மூட்டு மூன்றாவது. நான்காவது நம்முடைய தோள்பட்டை, தோள்பட்டை ஜாயிண்ட்ஸ் நான்காவது. ஐந்தாவது கழுத்து, இது கழுத்து, இது ஐந்தாவது. ஆறாவது நம்முடைய முதுகெலும்பும் இடுப்பும் சேர இடம், இது ஆறாவது. ஏழாவது இந்த மூட்டுக்கள், இது ஏழாவது. அடுத்து எட்டாவது கால் பாதம், கால் பாதம். அடுத்து ஒன்பதாவது கால் விரல்கள், இந்த கால் விரல்கள். ஒன்பது ஜாயிண்ட்ஸு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஜாயிண்ட்ஸு. இந்த ஒம்பது ஜாயிண்ட்ஸுகளும் நமக்கு நல்லா இயங்குறதுக்காக நான் யோகாவில் சில எக்ஸசைஸ் இருக்குது, அவைகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கை விரல்கள் பாருங்கள், கை விரல்கள் இதை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, க பத்து முறை இதை மடங்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த கையை இப்படி பிடிச்சிக்கிட்டு பத்து முறை மடக்கணும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பத்து. பிறகு இந்த கையில் இப்படி பத்து முறை செய்யணும். அடுத்தது இந்த மணிக்கட்டு, மணிக்கட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. இதை கிளாக் வைஸும் anti clockwise one two three four five six seven eight nine ten. அடுத்ததாக இந்த மூட்டு, கை மூட்டு இருக்கு இல்லையா, கை மூட்டுக்களுக்கு நம்ம one two three four five six seven eight nine ten. இப்போது கையை நல்லா விரிச்சிக்கோங்க. விரிச்சிக்கிட்டு one two three four five six seven eight nine ten ஆச்சுங்களா? இப்போது கைகளை அப்படியே நீங்கள் உயர்த்தணும். நல்லா உயர்த்திக்குங்க. இப்போ நாம் வெயிட் லிஃப்டிங் பண்ணுற மாதிரி one two three four five six seven eight nine ten. இப்போது கை விரல்கள் பார்த்தோம், அடுத்தது மணிக்கட்டு பார்த்தோம், அடுத்தது கை மூட்டு பார்த்தாச்சு. இப்போது நம்ம தோள்பட்டை பார்க்க போகிறோம். தோள்பட்டைக்கு பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இதை உருட்டணும். One two three four five six seven eight nine ten. Reverse. One two three four five six seven eight nine ten. பத்து முறை ஆச்சுங்களா? இப்போது கைகளை அப்படியே நம்ம சுழற்றணும். பாருங்கள், one two three four five six seven eight nine ten. திரும்பி திருப்பணும். One two three four five six seven eight nine ten. Ten times ஆச்சுங்களா? அடுத்தது இப்போ நம்ம பறவை மாதிரி கையை நல்லா நீட்டணும். அப்படியே one two three four five six seven eight nine ten. அடுத்தது கழுத்து. கழுத்துக்கு இப்படி நின்றுக்குங்க. நல்லா மூச்சு இழுத்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. திருப்பி ரிவர்ஸில் one two three four five. இதை வந்துட்டு நாம் பத்து வாட்டி ஆரம்பத்தில் செய்ய வேண்டாம். மூணு வாட்டி இல்லை அஞ்சு வாட்டி செய்யுங்க. ஏன்னா சிலருக்கு மயக்கம் கூட ஏற்படும். அதனால் மூணு முறை இல்லை அஞ்சு முறை தலையை clock wise anti clock wise நல்லா சுழட்டுங்க. சரியா? அடுத்தது தலையை கீழே குனியணும், மேலே பார்க்கணும். One two three four five six seven eight nine ten. கழுத்து எக்ஸசைஸ் முடிஞ்சதுங்களா? அடுத்து இடுப்பு. இடுப்பு என்ன பண்ண போகிறோம்? இங்கே பாருங்க, காலை அகட்டிக்கங்க. One two three four five six seven eight nine ten. இது இந்த விதமாகவும் செய்யலாம், இப்படியும் செய்யலாம். One two three four five six seven eight nine ten. இப்படியும் செய்யலாம். இப்போது இந்த இடுப்பை நாம் சுழட்டணும், இப்படியே சுழட்டணும். எப்படி? One two three four five six seven eight nine ten. Clockwise, anti clockwise. கைகளை நல்லா உயர்த்தணும். உயர்த்திட்டு கால் பாதங்களை குனிஞ்சு தொடணும் பத்து முறை. ஓகே, இந்த எக்ஸசைஸ் செய்யும்போது காலை பெண்டு பண்ணக்கூடாது, காலை நல்லா நிமித்திருக்கணும். அதே மாதிரி இந்த இடுப்பு வந்துட்டு கூணு கூணு விழக்கூடாது. நல்லா இப்படி வளையணும், திரும்பி அப்படியே தொடணும். ஓகேங்களா? அடுத்தது இடுப்பு முடிஞ்சது. இப்போது இந்த கால் மூட்டுக்கள் நல்லா பாருங்க. இந்த கால் மூட்டுக்கள், இந்த கால் மேலே கை வச்சுக்கிட்டு மூட்டுக்களில் கை வைக்கணும். அப்படியே சுழட்டணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. திருப்பி இந்த ஆன்டி கிளாக் வைஸ். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இப்படி கால் மூட்டுக்களை நாம் சுழட்டணும். அடுத்ததாக நல்லா பாருங்கள். அடுத்தது காலை மேலே உயர்த்தி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது. கால் பாதம். கால் பாதத்தை எப்படி செய்யணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். காலை இப்படியே உயர்த்தணும். இதை பாருங்கள், இப்படி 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 நிற்கிறேன்னா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்படி காலை உயர்த்தி உயர்த்தி செய்யணும். இதுக்கு அடுத்ததா இதை பாருங்கள், காலை நல்லா கவனிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. அடுத்து இந்த காலை எடுத்துங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. இப்படி பெடலிங் மாதிரி செய்யணும் ரெண்டு கால்லையும். அடுத்தது கால் விரல்கள் பாருங்கள். கால் விரல்களை கவனிக்கிறீங்களா? இவைகளை நல்லா மடக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, பத்து. மொத்தம் ஒன்பது ஜாயின்ட்ஸ்லேயும் இப்போ நாம் யோகா எக்ஸசைஸ் செய்திருக்கோம். என்னென்ன ஜாயின்ட்ஸு திருப்பி ஒரு முறை சொல்லிடுறேன். கை விரல்கள், கை விரல்கள் ஒன்று, ரெண்டு, மூணு, இது பத்து வாட்டி. அடுத்தது இந்த கையை பிடிச்சி ரெண்டு, மூணு, நாலு, இது பத்து வாட்டி. திரும்ப இப்படி கையை கீழ்ப்பக்கமாக உயர்த்தி நல்லா கையை நீட்டி ரெண்டு, மூணு, நாலு. அடுத்தது கை மூட்டுக்கள் one, two, three, anti clockwise, clockwise. அடுத்ததாக மூட்டை செய்யணும். அடுத்தது மூட்டுக்களுக்கு இன்னொரு எக்ஸசைஸ். ஓகேங்களா? அடுத்தது இது. ஓகேங்களா? அடுத்தது கழுத்து. ஒன்று, ரெண்டு, மேலே கீழே. இது முடிஞ்ச பிற்பாடு தோள்பட்டை, தோள்பட்டை. இதுக்கு அடுத்தது நாம் செய்ய போகிறது இடுப்பு. இடுப்பு வந்துட்டு நல்லா பண்ணுறது, இது பண்ணுறது, இப்படி பண்ணுறது. அதே மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் கால் மூட்டுக்கள், இதை நாம் ட்விஸ்ட் பண்ணுறது. மறுபடியும் ஆன்டி கிளாக் வைஸ். கடைசியாக பாதம், பாதம், கால் விரல்கள். இப்போது ஒன்பது ஜாயின்ட்ஸையும் நாம இயக்கிறது எப்படின்றது இந்த யோகா மூலியமாக உங்களுக்கு நான் தெரிவிச்சிட்டேன். நீங்கள் இதை நல்லா பார்த்து பொறுமையாக இதை கவனித்து நீங்கள் ப்ராக்டிஸ் ஆரம்பிங்க. தினசரி தவறாமல் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். குறைஞ்சது அஞ்சு வாட்டி முதல்ல ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பத்து வாட்டி நீங்கள் அதை அதிகரிக்கு அதிகரிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்கள் உடம்புக்கு பலம் கூடும். இந்த ஜாயின்ட்ஸு சரியாக இருந்தால் நீங்கள் இப்படி ஓட முடியும், இல்லை ஆட முடியும், இப்படி இப்படி ஆடவும் முடியும், என்ன சாப்பிட முடியும், ஏன் குத்து சண்டை போட முடியும், ஜூடோ செய்ய முடியும், பாடியை நல்லா ஃபிட்டாக வச்சுக்க முடியும். எல்லா வேலைகளுக்கும் நாம் சுறுசுறுப்பாக இருப்போம். முடிஞ்ச வரைக்கும் லிஃப்ட்டு போகிறத தவிருங்க, படிகளில் ஏறி இறங்குங்க. அதே போல் வாக்கிங் செய்யுங்க. காலையில் கம்பல்சரி ஒரு அரை மணி நேரம் வெயிலில் எக்ஸசைசிங். இந்த எக்ஸசைஸ்லாம் காலையில் வெயிலில் செய்தீங்கன்னா இன்னும் நல்லது. மாலை காலை ரெண்டு வேளையில் செய்தீங்கன்னா விட்டமின் டி உங்கள் உடம்புல ஏற்படும். நீங்களும் சுறுசுறுப்பாக இருக்கலாம். இப்படி செய்தால் உங்களுடைய உடம்பு ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் சுறுசுறுப்பாக உங்கள் வாழ்க்கையை நடத்த முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும், நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக வாழவும் முடியும். உடம்பே ஒரு கோயில். இதை நான் சொல்லிக்கிட்டு இந்த பதிவை இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பாரத் மாதா கி ஜெய்.